Hello friends, welcome to so happy channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Bread Pizza. ஈஸியாக டக்குன்னு பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட்டு வந்து ஒரு 4 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தக்காளி, கொடமிளகாய், மொஹரல்லா சீஸு, வெங்காயம், டொமேட்டோ கெச்சப்பு, கொஞ்சமாக பட்ரு, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி பொடியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். தக்காளியும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இதில் தக்காளியில் கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க, தண்ணியோட சேர்த்திட வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் நான் கட் பண்ணி எடுத்துருந்தேன். அதே மாதிரி குடமிளகா பெருசாக இருந்தால் ஒரு பாதி அளவுக்கு எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்னதாக இருந்தால் சின்னதாக நீங்கள் முழுசாக சேர்த்திக்கலாம். இது கூடவே உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்திக்கோங்க. இது வந்து சாட் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. வேறு எதுவும் காரம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் பெப்பர், மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிடும் போது இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ண உடனே நம்ம ப்ரெட்டில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம சேர்த்திடணும். இல்லைன்னா அந்த வெங்காயத்துலேருந்து நீர்த்தன்மை மாதிரி வரும். அதனால் அதை உடனே கலந்து வச்ச உடனே நம்ம ப்ரெட்டை ப்ரிப்பேர் பண்ண ரெடி பண்ணிக்கலாம். இந்த ப்ரெட்டு ஒரு ஸ்லைஸ் எடுத்துகிட்டு அதில் டொமேட்டோ கெச்சப்பை கொஞ்சமாக ஃபுல்லாக எல்லாம் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி தடவி விட்ட பிறகு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த வெங்காய கலவையை அதில் சேர்த்திடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இதை கொஞ்சமாக தேவையான அளவு அந்த ப்ரெட்டு ஃபுல்லாக படுற மாதிரி ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் சேர்த்தி விட்டுருங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக சேர்த்தி விட்டுட்டு இப்போ இந்த மொஹரல்லா சீஸ், அதாவது பாருங்கள், இது பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அப்புறம் வந்து சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்குதுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சீஸ் பெரிய சீஸாக இருந்ததுன்னா அதை துருவி கூட நீங்கள் சேர்த்திக்கோங்க. இது எனக்கு அப்படியே கிடைச்சதுனால இந்த மொஹரல்லா சீஸை வந்து துருவுனதாக கிடைச்சிது. அதனால் அப்படியே நான் துருவுனதை எடுத்து அப்படியே ஃபுல்லாக சேர்த்திக்கிறேன். மேலே ஃபுல்லாக சேர்த்தி விட்டிங்கன்னா தான் அப்போ தான் நம்மளுக்கு அந்த பீஸா கண்டென்ட்டில் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ ஃபுல்லாக சேர்த்தின பிறகு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம தோசை தவால தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். நம்மளுக்கு அவன்லாம் தேவை பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. அவன் இருக்கிறவங்க செய்வாங்க. அவன் இல்லைன்னா நம்ம என்ன செய்வோம்? அவன் இல்லாதவங்க இந்த மாதிரி தோசை தவால செய்யலாம். பாருங்கள், தோசை தவா சூடு ஏறணும்லாம் அவசியம் இல்லை. நான் பட்டர் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் போல் பட்டர் எடுத்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது சூடு ஆகணும்னுலாம் அவசியம் இல்லை. உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை அதில் அப்படியே வச்சுருங்க.
சூடு ஏற தேவையில்லை, ஏன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு சூடு ஏறிடும். அடுப்பை முக்கியமாக சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த ப்ரெட்டை வச்சுருங்க. ப்ரெட்டை வச்சுட்டு இது இப்போ மெல்ட் ஆகிறதுக்கு சீஸ் வந்து மெல்ட் ஆகி வரணும். அதுக்காக ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இந்த பிளேட்லேருந்து ஏர் வெளியே போகாத மாதிரி ஒரு வெயிட்டான பாத்திரம் ஏதாவது வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த சுட தண்ணி வச்சுருக்கேன், அதனால் குட்டி பாத்திரம், அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இடிக்கல் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், முக்கியமாக அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும், அனல் அதிகமாகவே இருக்கக்கூடாது. நீங்கள் எண்ணெய் நெய் எது வேணாலும் சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் பட்டர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் பட்டர் சேர்த்திருக்கேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். பீஸா நல்லா ஃபுல்லாக அந்த மொஹரல்லா சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக வந்திருக்குங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், சர்வ் பண்ணிட்டேன் பிளேட்டில். எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. குழந்தைங்க கேட்டால் ஈஸியாக டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாங்க. Bread pizza ready. இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. மறந்துடாதீங்க.